ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஓடி இருக்கு ஒரிஜினல் கிலோமீட்ரு. நாலு டயர் புதுசு. இந்த வண்டிக்கு லோக்கல் கஸ்டமராக இருந்தால் லோனே மூணு லட்ச ரூபா பண்ணித்தரோம். இதனோட ப்ரைஸு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறோம். சின்ன ம நெக்ஸ்டில் கிடைக்கும். இதுக்கு டவுன் பேமெண்ட்டாக ஒரு எண்பது ரூபா கட்டுங்க. இந்த வண்டி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரோம். நம்மகிட்ட ரெண்டு வேகனர் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஒயிட் கலரு, நல்ல கண்டிஷனில் இருக்கும். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் அதுக்கு லோனே ஒன்றரை லட்ச ரூபா பண்ணித்தரோம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இதுவும் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா லோன் பண்ணி தரோம்.
விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். வெளியில் நாலாயிரரூவா விலை போடுறாங்க. நாங்கள் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் உண்டுங்கண்ணா.
நம்ம வெற்றி காசில் அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறோம். அதுலேயும் ஸ்மால் நெகட்டிவ் பண்ணிக்கலாம். லோன் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ணித்தரோம். வணக்கம் அன்பு உறவுகளே, அன்பு சொந்தங்களே, வெற்றி கார்ஸின் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் வீடியோ. நம்மக்கிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வண்டி வந்து எல்லா இதுலேயும் வச்சுருக்கோம். நம்ம செட்டில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா ரேட்லேயும் கார் இருக்குது. ஐ டுவெண்ட்டி, வேகனரு, இண்டிகா விஸ்டா, டொயோட்டோ லிவா, டஸ்ட்ரு, எக்ஸுவி எல்லா வண்டியும் நம்மக்கிட்ட அப்டேட்டில் இருக்குது. நீங்கள் மக்கள் ஆதரவு கொடுக்கணும். லோ பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து லோக்கல் கஸ்டமருக்கு லோன் பண்ணி தரோம். மற்றபடி சிவில் நல்லா இருந்துச்சுன்னா எங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்கே இருந்தாலும் நாங்கள் லோன் பண்ணி தரோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு மேலே லோன் பண்ணி தரோம். டவுன் பேமெண்ட்டு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கட்டினா வண்டி நம்மக்கிட்ட full loan eighty ninety percent பண்ணி தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஸ்விஃப்ட்லேயே நம்மகிட்ட ரெண்டு வண்டி இருக்குங்க. இது டீசல் வேரியண்ட்டு, எல்லாம் நாலு ரூபா நாலே கால் ரூபா போகிற வண்டி. இந்த வண்டி வந்து நம்ம ஒரு மூணே முக்கால் ரூபாய்க்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். அதையும் ஒரு சின்ன நெக்ஸ்டில் பண்ணி கொடுக்கலாம். வாங்க பண்ணித்தரோம் பெஸ்ட்டாக. இந்த ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மூணு ஓனரு, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஓடு இருக்கு ஒரிஜினல் கிலோமீட்ரு, நாலு டயர் புதுசு. இந்த வண்டிக்கு லோக்கல் கஸ்டமராக இருந்தால் லோனே மூணு லட்ச ரூபா பண்ணித்தரோம். இதனோட ப்ரைஸு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்கிறோம். சின்ன ம நெக்ஸ்டில் கிடைக்கும். நீங்கள் பார்க்குற இந்த டீசல் வண்டி மார்க்கெட்டில் ரொம்ப ரேராக கிடைக்கிற வண்டி. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பதினெட்டு சிங்கிள் ஓனரில் இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பத்தேழாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு, கம்பெனி ரெக்கார்டு இருக்குது. எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வரலாம். இதுக்கு டவுன் பேமெண்ட்டாக ஒரு எண்பது ரூபா கட்டுங்க. இந்த வண்டி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரோம். அதனோட ப்ரைஸ் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் கோட் பண்ணுறீங்க. நம்மகிட்ட ரெண்டு வேகனர் இருக்குது. ரெண்டுமே லோ மாடல் தான். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ஒயிட் கலரு, நல்ல கண்டிஷனில் இருக்கும். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் அதுக்கு லோனே ஒன்றரை லட்ச ரூபா பண்ணித்தரோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ஸ்மால் நெகட்டிவ்ல கிடைக்கும். இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வேகனரு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இதுவும் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா லோன் பண்ணி தரோம். இதனோட ப்ரைஸும் பெஸ்ட்டாக இருக்கும். எங்கே வேணாலும் மார்க்கெட்டில் விசாரிச்சு பாருங்கள். இந்த மாதிரி லோ பட்ஜெட்லாம் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டே முக்கால் ரூபா சொல்லுவாங்க. நியூ ஷேப்பு தான் ரெண்டு வேகனருமே. உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரோம். நேரில் வாங்க பேசிக்கலாம். இந்த வண்டி நீங்கள் பார்க்குறது ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி அஸ்டா ஆறு கீர் வண்டி, டீசல் வேரியண்ட்டு, பட்டன் ஸ்டார்டர் மூலம்னு வந்துடும். இந்த வண்டி வந்து கஸ்டமருக்கு வந்து பார்கன் சேல் விட்டுருக்காரு. நாலு லட்ச ரூபா கேட்குறாரு. ஒரு சின்ன நெக்ஸ்டில் பண்ணி பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரோம். வாங்க.
ஒரிஜினலாக ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கிலோமீட்டர் சிஎஸ்ஆர். பார்த்துட்டு கூட வாங்க. வண்டி ஒயிட் கலரு, பாலிஷ் கூட போடாமல் ரொம்ப தெளிவாக இருக்கும். நீட்டாக நல்ல வண்டி.
வண்டி பார்த்தீங்கன்னா பதினாலு கடைசி பதினஞ்சுக்கு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடு, மூணு ஓனருங்க. ஓனர் மட்டும்தான் மூணுங்க. ஆனால் வண்டி நல்லா குவாலிட்டியாக இருங்க. நாலு டயர் புது டயர், இன்சூரன்ஸ் இல்லைங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுக்கலாம். ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா விஸ்டாங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பத்துங்க. எஃப்சி முடிஞ்சிருச்சுங்க. எடுக்கிற கஸ்டமருக்கு எஃப்சி போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டொயாட்டோ எட்டியோஸ் ஜிடி மாடலுங்கண்ணா, டீசலு. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டு ஓனரு, ஏர் பேக்கு, ஏபிஎஸ் வந்துடும். உங்களுக்கு டயர்லாம் கண்டிஷனாக இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். வெளியில் நாலாயிரரூவா விலை போடுறாங்க. நாங்கள் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் உண்டுங்கண்ணா.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ரெண்டு ஏர் பேக் வர்றது, சிங்கிள் ஓனர் கண்டிஷன், எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடிருக்கு. இந்த வண்டி மார்க்கெட்டில் அஞ்சே கால் அஞ்சரை சொல்லுவாங்க. நம்ம வெற்றி கார்ஸில் அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறோம். அதுலேயும் ஸ்மால் நெகட்டிவ் பண்ணிக்கலாம். லோன் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ணி தரோம். Seven seater Alto, dual air bag, நாலு டயர் ஃபுல்லு, நீங்கள் கேட்குற எல்லாமே இருக்குது. பியூல் பெட்ரோல் மட்டும் நம்பி வாங்க, எடுத்துகிட்டு போங்க.